என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு ஒரு எச்சரிக்கை செய்தியோடு வந்திருக்கின்றேன். அப்பன் நல்ல செய்தியை என்று சொல்வார், எப்பொழுதும் எச்சரிக்கையை தானே கொடுக்கிறார் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாயல்லவா? என் தங்கமே, இன்று நான் உனக்கு கொடுக்கின்ற இந்த எச்சரிக்கை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகவும் முக்கியமாக தெரிந்திருக்க வேண்டிய ஒரு விஷயத்தை பற்றியது. உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, யார் உனக்கு நல்லது நினைக்கிறார்கள், யார் உனக்கு கெடுதல் நினைக்கிறார்கள் என்பது கூட தெரியாமல் நீ தவித்து கொண்டிருக்கின்றாய். யாரையும் நம்ப முடியாமலும் அதே நேரத்தில் எல்லோரையும் நம்பாமல் இருக்கவும் முடியாமலும் நீ தவித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய இந்த தவிப்பிற்கு நான் நல்ல பதிலை சொல்ல வந்திருக்கின்றேன். உன்னுடைய இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நான் கொடுக்க வந்திருக்கின்றேன். உன் அப்பன் கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் கவனமாக கேட்டு உனக்கு நடக்கின்ற இந்த விஷயத்தை இன்றாவது தெரிந்து கொள். என் பிள்ளையே, உன்னை முடக்க வேண்டும் என்று செய்வினைகளை செய்ய இரண்டு பேர் அங்கு கடுமையான திட்டத்தை தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் என்ன செய்கிறார்கள்? உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திற்காக உன்னை முடக்க நினைக்கிறார்கள்? உன்னை முடக்குவதனால் அவர்களுக்கு என்ன லாபம் என்பதனையெல்லாம் நிச்சயமாக இன்றே என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையானது உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உனக்கு ஆயிரம் பிரச்சனைகள். எந்த பிரச்சனையை முதலில் சமாளிப்பது என்று தெரியாமல் திக்கு திணறி தடுமாறிக் கொண்டிருக்கின்றாய். உனக்கு கஷ்டங்கள் அதிகமாக வரும் பொழுதெல்லாம் எப்படி இந்த வாழ்க்கையை எதிர்கொள்வது என்று தெரியாமல் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தை, உன்னுடைய சந்தோஷம் என்பது உனக்கு வாழ்க்கையில் நிறைவாக எப்பொழுது கிடைக்கும் என்று எதிர்பார்க்கும் தருணத்தில் மேலும் மேலும் உனக்கு பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. மேலும் மேலும் உனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று யோசித்து என் பிள்ளை மனதளவில் நீ சிந்திக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலுமே ஏதாவது ஒரு நன்மைகளும் தீமைகளும் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. உன்னை சுற்றி நடக்கின்ற செய்வினைகள் என்பது உன்னை அழிப்பதற்காக திட்டம் தீட்டுவதை தவிர வேறு வழி இல்லை என்று உன்னோடு இருக்கின்ற சில மனிதர்கள் இந்த விஷயத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒருவருக்கு செய்வினைகள் செய்கின்றோமே, இதனால் அவர்களுக்கு வாழ்க்கையில் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும், அவர்களின் வாழ்க்கையில் என்னென்ன கஷ்டங்கள் ஏற்படும் என்பதை பற்றியெல்லாம் அவர்களுக்கு ஒரு சிறு துளி அளவு கூட கவலை இல்லை.
அடுத்தவர்களை பற்றிய எந்த சிந்தனைகளும் அவர்களுக்கு இல்லை. யார் எப்படி போனால் நமக்கென்ன, நன்றாக இருக்கக்கூடாது என்பதற்காகத்தானே செய்வினைகளை செய்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது அதை செய்யத்தானே வேண்டும் என்று சொல்லி இங்கு ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு துன்பங்களை கொடுக்க நினைக்கின்றார்கள். என் பிள்ளையே, கருப்பன் உனக்கு இன்று விஷயத்தை சொல்லும் பொழுது நீ பயம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. உனக்கு என்ன பிரச்சனைகள் வாழ்க்கையில் நடந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வர உன் அப்பன் நான் இருக்கின்றேன். இருந்தாலும் உன்னை முடக்க வேண்டும் என்று நினைக்கின்ற அளவிற்கு உன்னை சுற்றி மனிதர்கள் இருக்கிறார்கள் என்றால் அதை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதை நிச்சயமாக ஏதென்று நீ தெரிந்து கொண்டால்தான் உனக்கு வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி ஒரு தெளிவான புரிதல் நிச்சயமாக வரும். நாம் இப்படித்தான் இருக்கிறோம் என்று நீ இருந்து கொண்டிருப்பாயானால் கஷ்டங்களும் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இதிலிருந்து எப்படி மீண்டு வருவது என்று தெரியாமல் வேதனைப்பட்டு கொண்டிருப்பாய். என் தங்கமே, யார் துரோகியாக மாறுவார்கள், யார் எதிரியாக மாறுவார்கள் என்பதனை முதலில் தெரிந்து கொள். உன்னிடத்தில் நல்லபடியாக பேசிக் கொண்டிருக்கின்ற ஒரு நண்பன் உனக்கு துரோகியாக மாறுவான். உன்னிடத்தில் நல்லபடியாக பேசிக் கொண்டிருக்கின்ற ஒருவன் அவன் நினைத்தது உன்னிடத்தில் இருந்து கிடைக்கவில்லை என்றால் உனக்கு எதிரியாக மாறுவான். இதுதானே உண்மை. அப்படியானால் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, எப்படி இந்த துரோகம் உன் வாழ்க்கையில் உருவானது என்று சற்று சிந்தித்து பார். எந்த ஒரு தவறுகளையுமே நாம் இந்த வாழ்க்கையில் செய்வதற்கு தயாராக இல்லாத பொழுது, யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காத பொழுது, நமக்கு கெடுதலை நினைக்க இவர்களுக்கு எப்படி மனது வந்தது என்பதனை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இவர்களால் நம் வாழ்க்கையில் ஒரு கெடுதலை நினைக்க முடிகிறது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை நம்மை சுற்றி ஏதோ ஒரு சூழ்ச்சியையும் சேர்த்து பின்னி இருக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உனக்கு மனதிற்குள் சில நெருடல்கள் இருக்கலாம். கருப்பன் எப்பொழுதும் செய்வினைகள், முடக்கம், பிரச்சனைகள், துன்பங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாரே என்று அதற்கும் காரணம் இருக்கும் அல்லவா? கருப்பன் உன்னை பயமுறுத்துவதை தன் வேலையாக கொண்டிருக்கவில்லை. என் குழந்தைக்கு மனதிற்குள் தைரியம் வர வேண்டும். தன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஒருவரை பற்றி நினைப்பது எல்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா?
எக்காரணம் கொண்டும் இவர்கள் நமக்கு கெடுதல் செய்ய மாட்டார்கள், எக்காரணம் கொண்டும் இவர்கள் நமக்கு எந்த வகையிலும் துன்பங்களை கொடுக்க மாட்டார்கள், அந்த அளவிற்கெல்லாம் இவர்கள் செல்ல மாட்டார்கள் என்று நாம் எளிதாக நினைப்போம். ஆனால் உண்மையில் அது அப்படி கிடையாது. யாரை நல்லவர்களாக நீ நினைக்கின்றாயோ அவர்கள்தான் உனக்கு மிகுதியான கஷ்டங்களை கொடுக்க முன்வருவார்கள். என் பிள்ளையே, உதவிகளை ஒருவர் கேட்கும் பொழுதெல்லாம் அவர்களுக்கு நீ செய்து கொண்டிருந்தாயானால் என்னவென்றும் ஏது என்றும் பெரிதாக கண்டுகொள்வதில்லை. எப்பொழுதாவது உன்னிடத்தில் உதவி கேட்கும் பொழுது அந்த உதவியை கொடுக்க முடியாது என்று ஒரு முறை நீ மறுத்துப்பார். அப்பொழுதுதான் இவர்கள் யார் என்பது உனக்கே தெரிய வரும். இவர்களின் குணங்கள் என்னவென்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் தெளிவில் கொண்டு என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் போல என் குழந்தை சந்தோஷமாக நீ இருக்க வேண்டும். நம்பிக்கை கொண்ட இந்த வாழ்க்கையில் நல்லதை தேடி எல்லோரும் அலைகின்ற தருணத்தில் என் குழந்தையே, உன்னை சுற்றி நீ எவ்வளவு நல்லது செய்தாலும் இந்த துரோகங்களும் எதிரிகளும் சூழ்ந்து நின்று உனக்கு கொடுக்கின்ற கஷ்டங்களை காணும் பொழுது உன் அப்பன் எனக்கே வேதனையாக இருக்கின்றது. இப்பொழுது உன்னை முடக்க சூழ்ச்சிகள் செய்வது யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை முடக்குவதனால் அவர்களுக்கு என்ன பலன் என்பதனையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, வாழ்க்கை சட்டென்று உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் பார்த்து பார்த்து பதற்றமடையாதே. ஏதோ ஒரு விஷயத்தை உனக்கு சொல்ல முயற்சி செய்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். ஏதோ ஒன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியாக நடக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள். இந்த துரோகமும் இந்த எதிரிகளின் ஆட்டமும் உன் வாழ்க்கையில் அடங்க வேண்டும் அல்லவா? இவர்களும் எந்த எல்லைக்குத்தான் செல்வார்கள் என்பதனை நாமும் பார்க்க வேண்டும் அல்லவா? அவர்கள் இந்த எல்லைக்குத்தான் செல்வார்கள் என்று நமக்கு தெரிந்துவிட்டது என்றால் அதன் பிறகு நாம் எல்லா விஷயங்களிலும் இருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்வது சற்று எளிதாக இருக்கும். இவ்வளவுதான் இவர்கள் என்பதனை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இதற்கு மேல் இவர்களால் எதுவும் செய்ய முடியாது என்பதும் நமக்கு தெரிந்துவிடும். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற பல நல்ல விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு உன்னாலான ஒவ்வொரு முயற்சிகளையும் நீ சரியாக செய்து கொண்டிருக்க வேண்டும் என்றுதான் அப்பன் கருப்பன் உன்னிடத்தில் கெஞ்சி கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். எதற்காகவும் என் குழந்தை மனம் தளர்ந்து விடக்கூடாது. எந்த விஷயத்திற்காகவும் நீ சட்டென்று மனமுடைந்து விடக்கூடாது. ஏனென்றால் உனக்கு துணையாக உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் இந்த மனிதர்களிடத்திலிருந்து உன்னை நான் காப்பாற்றி விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு எப்பொழுதுமே நல்லதை கொடுக்க முன்னே வந்து கொண்டிருக்கின்றேன். எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற துன்பங்களில் இருந்து உன்னை காப்பாற்ற முன் வந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கின்ற நேரத்தில் என் குழந்தையை நீ எந்த ஒரு விஷயத்திற்கும் பயந்து விடக்கூடாது. எந்த ஒரு சூழ்நிலைக்காகவும் நீ பதறிவிடக்கூடாது. இப்பொழுது இவர்கள் யார் என்று சொன்னால் நிச்சயமாக இனி ஒரு பொழுதும் இவர்களை எல்லாம் கண்டு நீ பதற்றமடைய மாட்டாய். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து இவர்கள் உனக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களும் இத்தனை நாளும் உன்னை பதற்றமடையச் செய்தது உண்மை. ஆனால் கருப்பனின் பிள்ளையாக இருக்கின்ற நீ இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் பதற்றமடைவதை உன் அப்பன் என்னால் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த வாழ்க்கையில் நீ நினைத்திட முடியாத பல மாற்றங்களை அப்பன் தந்திருக்கிறேன் அல்லவா? நான் இப்பொழுது இவர்களை யார் என்று சொல்லிவிட்டேனானால் நிச்சயமாக என் குழந்தை நீ பதற மாட்டாய். அதற்கு மாறாக உன் மனதிற்குள் தைரியம் வரும். என் பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற 2 பேர்தான் உன்னைக்கு இது போன்ற செய்வினைகளை செய்து உன்னை முடக்க வேண்டும், அல்லது உன் குடும்பத்தில் யாருக்காவது எதுவாவது நடக்க வேண்டும், எல்லோரும் கண்ணீர் விட வேண்டும் என்று யோசிக்கின்றார்கள். இந்த சிந்தனையினால் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற விஷயம் செய்வினைகள் என்கின்ற ஒரு ஆயுதம். இந்த செய்வினையை உனக்கு செய்துவிட்டால் ஒட்டு மொத்தமாக உன்னை முடக்கி விடலாம் என்பதுதான் அவர்களின் எண்ணம். ஆனால் என் பிள்ளையை, இதை செய்கின்றது யார் என்று பார்த்தோமானால் வாழ்க்கையில் யாருக்குமே எந்த ஒரு நல்ல விஷயங்களையும் செய்யாதவர்கள், அடுத்தவர்களின் துன்பங்களை பார்த்து சிரித்தவர்கள், அடுத்தவர்களுக்கு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் ஓடிச் சென்று அதை வேடிக்கை பார்ப்பவர்கள், இப்படி எந்த நிலையிலும் யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு நல்லதையும் செய்யாதவர்கள் இவர்கள்தான் இப்பொழுது உனக்கு செய்வினைகளை செய்ய வந்திருக்கிறார்கள். ஒரு காலத்தில் இவர்கள் உன்னிடத்திலிருந்து பெற்ற உதவிகள் ஏராளம். இவர்களின் குடும்பத்திற்கே ஏராளமாக அள்ளி கொடுத்திருக்கின்றது உன்னுடைய குடும்பம். அப்பேற்பட்டவர்கள் இன்று உன்னுடைய குடும்பத்தில் யாரும் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை.
எல்லோருக்கும் என்னவானாலும் அதை பற்றிய கவலைகள் இல்லை என்று நினைத்து செய்வினைகளை செய்து உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களை முடித்துவிட எண்ணுகின்றார்கள். என் பிள்ளையை, எப்பொழுதுமே இந்த கருப்பன் உனக்கு சொல்வது இந்த விஷயம்தான். உதவிகளை யாருக்கு செய்கிறோம் என்பதில் எப்பொழுதும் கவனம் வேண்டும். எல்லோருக்கும் இதையெல்லாம் செய்துவிட முடியாது. அப்படி செய்யும் பொழுதுதான் உண்மையில் கஷ்டப்படுகின்றவனுக்கு அந்த உதவி கிடைக்காமல் போய்விடுகின்றது. நம்மிடத்தில் கஷ்டம் என்று சொல்பவர்கள் உண்மையில் கஷ்டத்தில் தான் இருக்கின்றார்களா என்பதனை தெரிந்து கொண்டுதான் அதை நீ செய்ய வேண்டும். ஏனென்றால் உண்மையில் கஷ்டப்படுகின்றவனுக்கு உதவிகள் போய் சேர்வதில்லை. யாரெல்லாம் நடிக்கிறார்களோ, யாரெல்லாம் அடுத்தவர்கள் வாழ்க்கையை பார்த்து கேலியும் கிண்டலும் செய்கிறார்களோ அவர்களுக்கு போய் அந்த உதவியை கொடுத்துவிட்டு அதன் பிறகு நீ எந்த மரியாதையும் இல்லாமல் வாழ்க்கையை இழந்து நிற்கின்றாய். உதவி செய்வதனை இவர்கள் உணரவில்லை அல்லவா? அப்பேற்பட்டவர்களுக்கு உதவியை செய்ததில் என்ன பலன் இருக்கின்றது? பொதுவாக கைமாறு கருதாதுதான் நீ உதவிகளை செய்வாய். ஆனால் குறைந்தபட்சம் ஒரு மரியாதையையாவது இவர்கள் உனக்கு கொடுத்திருக்க வேண்டும். அதை கூட கொடுக்கவில்லை என்றால் இந்த உதவி உண்மையிலேயே இவர்களை சென்று சேர்ந்திருக்க வேண்டியது கிடையாது. இந்த கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளின்படி இனிமேல் எந்த உதவிகளையும் யாருக்கு செய்ய வேண்டும் என்பதனை தெரிந்து கொண்டு நீ செய். நீ செய்கின்ற உதவியினால் ஒருவர் வாழ வேண்டுமே தவிர அதனால் அவர்கள் நன்றி மறந்து மனதிற்குள் உன்னை பற்றிய தவறான எண்ணங்களை கொண்டு உன்னையே அழிக்க நினைக்க கூடாது. இதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். கருப்பன் சொல்வது என்னவென்று உனக்கு புரியும். என் தங்கமே, இவர்களால் உன்னை முடக்க முடியாது. ஏனென்றால் இவர்கள் நல்லவர்கள் அல்ல. ஏனென்றால் இவர்கள் எந்த நல்லதையும் வாழ்க்கையில் செய்தவர்கள் அல்ல. நீ நல்லதை செய்த குழந்தை, உன்னிடத்தில் இருந்து நன்மையைத்தான் அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது எந்த நிலையிலும் நான் நிச்சயமாக உன்னை கைவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.